அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 40. இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறிட்டு மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி. புரியுதா? மாறுபாடுள்ள தலை அசிங்கமாக வெட்டியவனுக்கு கூட நம்ம உறவு வச்சப்படாது. அப்போ ஆண்டவருக்கு பிரியமில்லாத தலை அலங்காரமோ ட்ரெஸ் அலங்காரமோ வச்சிருந்தா அவன் யாரு? மாறுபாடுள்ள சந்ததியில் உள்ளவன். ஆமே. அப்போ ஆண்டவருக்கு பிரியமில்லாத அலங்காரம், அது சிகை அலங்காரமாக இருக்கட்டு, ஆடை அலங்காரமாக இருக்கட்டு, அணிகலங்க அலங்காரமாக இருக்கட்டு, எந்த அலங்காரம் செய்கிற மாறுபாடான சந்ததியை விட்டு நம்ம விலவி நம்மளை என்ன செய்யணுமா? ரட்சித்து கொள்ளணுமா? விலகாவிட்டால் நமக்கு ரட்சிப்பு இல்லை. ஆமே. எப்படி ரட்சிக்கப்பட்டேன்னு நீங்க சொல்ல முடியும்? எப்படி நான் ரட்சிப்பை பெற்றேன்னு சொல்ல முடியும்? வசனம் சொல்லுது, மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு உங்களை விலக்கி பாதுகாத்து உங்களை என்ன செய்யுங்க? ரட்சித்து கொள்ளுங்கள். அப்ப உங்களை ரட்சித்து கொள்வதற்கு மாறுபாடான சந்ததியை விட்டு விலக வேண்டிய அவசியம் இல்லை. மாறுபாடான முறையை விட்டு நீ மாறு. மாறுபாடான முறையை விட்டு மாறாம நான் ரட்சிக்கப்பட்டேன் நான் ரட்சிக்கப்பட்டேன்னா கடைசியில் ரட்சிப்பு மாறினா நாய் மட்டும்தான் இருக்கும். அப்ப நல்லா புரியணும், வேதம் சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு நீ விலகி உன்னை ரட்சித்துக் கொள்ளுன்னு சொல்லியிருக்கு. நான் அதை தான் சொல்றேன், நீ மாறுபாடான சந்ததியை போல இருக்காம உன்னை நீ மாற்றி உன்னை நீ ரட்சித்துக்கொள். ஆமென். வேதம் என்ன சொல்லுது? வாசி அப்போஸ்தலர் 2:40 2:40 வாசி. இன்னும் அநேக வார்த்தைகளினாலும் சாட்சி கூறிட்டு மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான். நான் என்ன சொல்றேன்னா, மாறுபாடு சந்ததியை விட்டு நீ விலகண்டாம். விலகுனா உலகத்திலே வாழ முடியாது. நீ மாறுபாடு உள்ள சந்ததியை போல இருக்கிறத விட்டு விலகி உன்னை ரட்சித்துக்கொள். அப்போ மாறுபாடான சந்ததியை போல சிகை அலங்காரம், அதாவது முடி அலங்காரமும் ட்ரெஸ் அலங்காரமும் அணிகல அலங்காரமும், அணிகலன்னா உலோகத்தினால் அலங்கரிக்க, வாட்சி கட்டுறது, மோதிரம் போடுறது, தாயத்துக்கு பரிதாக கழுத்தில் கட்டுறது, நம்ம பிரேஸ்லெட் போடுகிறது, மெட்டி போடுகிறது, கொலுசு போடுகிறது, இப்படிப்பட்ட மாறுபாடான சந்ததியின் அலங்காரத்தை நீ விட்டாதான் நீ ரட்சிக்கப்பட்ட. விடலேங்கி ரட்சிப்பில்லை. மாறுபாடான சந்ததியை விட்டு நீ விலகி உன்னை ரட்சித்துக்கொள். நான் என்ன சொல்றேன்னா, மாறுபாடான சந்ததியின் அலங்காரத்தை விட்டு விலகி நீ ரட்சித்துக்கொள்.
புரியுதா? யாருக்கு புரிஞ்சு? இனி 39, 40, 41 மூணு வசனத்தை வாசி பார்ப்போம். அதுக்கு முன்ன, இன்றைய சமுதாயத்தில் அக்கிரமம், பொல்லாப்பு இவற்றிலிருந்து விலகி மனம் திரும்பாத ஒருவனும் ரட்சிக்கப்படல. நான் எழுதி வச்சிருந்ததும் இந்த வசனத்தை பற்றி சொன்னதும் ஒன்னே தான். அதாவது இன்றைய சமுதாயத்தில் உலகத்தின் வழக்கத்தின்படி இருக்கிற முறைமையை விட்டு விலகி தன்னை பாதுகாத்து கொள்ளாதவன் என்ன இல்லை, நமக்கு ரட்சிப்புண்டா? இந்த ரட்சிப்பை நம்ம பெறாம பரிசுத்த ஆவி இல்லை, அந்நிய பாசை இல்லை, இந்த ஃபேனுக்கு மோடு இந்த முட்டியது வரைக்கும் துள்ளி குதிச்சு பிரயோஜனமே கிடையாது. ஆமென். அது அழகான வசனம். பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தில் அழகா நிறைய சாட்சிகளை சொல்லிட்டே வாரான். வந்துட்டு கடைசியா சொல்லி வைக்கிறான், இந்த மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு நீ உன்னை விலக்கி பாதுகாத்து ரட்சித்துக்கொள். எவ்வளவு உள் அர்த்தம் உள்ள வசனம். அதாவது இதுதான் சத்தியத்தின் உரைக்கல், சத்தியத்தின் உரைக்கல், ஆழ்ந்த ஒரு சத்தியம். அப்ப மாறுபாடான சந்ததியோட நீ இருந்தா ரட்சிக்கப்பட மாட்டியா? அப்ப மாறுபாடான சந்ததியை போல நீ இருந்தா 1% கூட ரட்சிப்பு கிடையாது. ஆமே. அனுதினமும் ரட்சிக்கப்படுவது தான் தேவனுடைய பிள்ளைகள். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டாச்சு, 40 வருஷம் ஆகியாச்சு தான் ஒன்னும் துதி துதிச்சேன், என்ன ஆராதிச்சேன், என்ன தீர்க்க தரிசனம் வரைச்சேன், 40 வருஷம் கழிஞ்சு நான் அப்போ அன்னைக்கு செஞ்சேன். இன்னும் இன்னைக்கு என்ன செஞ்சேன்? இன்னைக்கு கர்த்தருடைய வருகை இருந்தா நீங்க பரலோகத்துக்கு போவீங்களா? இதுதான் கொஸ்டினா இருக்கு. அப்ப இன்னைக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டோமா? இதுக்கு தான் நான் நெஞ்சில் அடிச்சுட்டு கரையுது. அதிகாலையில் கொஞ்சம் நேரம் ஜெபம் பண்ணுங்க, கொஞ்சம் நேரம் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம மாம்சத்தில் இருக்கிறோம், எப்படியும் தவறு செய்வோம். செய்வோமா செய்ய மாட்டோமா? வேலைக்காரர்கிட்ட கோவப்படுகிறது, நச்சுன்னு கோபம் வர்றது, நீங்களும் அது நீங்களும் செய்து நம்ம என்ன செய்வோம்? பாவத்தை நம்ம வருத்தி வச்சிருக்கிறோம். அப்போ அதிகாலையில் கர்த்தருடைய சமூகத்தில், ஆண்டவரே நான் இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சேன்னு, ஆண்டவரே என் ரட்சிப்பில் என்னெல்லாம் எத்தனை இடத்துல ஓட்ட கிடக்குன்னு முழு மனசாக கேட்கும்போது கர்த்தர் அத்தனையும் சொல்லி தருவார், ஞாபகப்படுத்தி தருவார். அதுக்காக மனம் கசந்தாளுதுன்னா நம்ம பாவத்தை மன்னிக்கிறதுக்காக ஒரு பிரசன்ஸ் இறங்கும். நம்மளை அறியாமல் ஒரு குளிர் காற்று இல்லை, சூடல் காற்று இல்லை, ஒரு அனல், ஒரு அனல் மூட்டு உண்டாகும். அப்போ நேற்று வேற உள்ள பாவத்தை கர்த்தர் என்ன செய்யாரு? அப்போ நம்ம புதிய ரட்சிப்பில் இருக்கிறோம்னு அர்த்தம். அதான் மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி. நான் சொல்கிறேன், நீ விட்டு விலகண்டா, மாறுபாடுள்ள சந்ததிக்கு அலங்காரத்தை இல்லை, மாறுபாடுள்ள சந்ததியை போல நீ இருந்தா உனக்கு ரட்சிப்பு இல்லை. அப்போ ரட்சிப்புன்னு என்னது? ரட்சிப்பு பெற்றதுக்கு அடையாளம்.
மாறுபாடான சந்ததிகளை போல நம்ம இருந்தா நமக்கு ரட்சிப்பில்லை. மாறுபாடான சந்ததியை போல இல்லாம அந்த மாறுபாடான சந்ததியை விட்டு விலகுனா நமக்கு ரட்சிப்பு உண்டு. ஆமென். அப்போ உங்களை நான் தலைமுடி எப்படி வெட்டாதுங்க, துணியை எப்படி உடுக்காதுங்க, இன் பண்ணாதுங்க, இன்னும் நிறைய காரியம் சொல்கிறேன் இல்லை, தாடி வச்சாதுங்க, மீசை வச்சாதுங்க, இப்படி எல்லாம் சொல்கிறேன் இல்லை. என்னத்தினால? நீங்கள் ரட்சிப்பை விட்டு விலகி போய் நாசமடைஞ்சு போகாத இருக்கிறது தான் அதை சொல்கிறேன். புரியுதா? ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கேட்டால் எரிச்சலாக இருக்கும். நீங்கள் எரிச்சல் பட்டாலும் படலைங்களும் உங்கள் ரத்த பலி என் தலையிலேருந்து என்ன செய்யணும்? மாறணுமா வேண்டாமா? நீ பாதாளத்தில் போய் விடுற, நான் வந்து விழ முடியுமா? முடியுமா? முடியாது. அதனால யோசித்துலங்க. அடுத்தது இனி பாருங்க, ரட்சிக்கப்பட மாட்டான். அதாவது அந்த அவற்றிலிருந்து விலகி மனம் திரும்பாத ஒருவனும் ரட்சிக்கப்பட மாட்டான். லூக்கா 9:39, 40, 41. ஒரு ஆவி அவனை பிடிக்கிறது, அப்பொழுது அலறுகிறான்,
அப்பொழுது அலறுகிறான். அது அவனை நுரைத்தள்ள அலைக்கழித்து அவனை கசக்கின பின்பும்
அலக்களித்து கசக்கின பின்பும்
அவனை விட்டு நீங்குவது அரிதாயிருக்கிறது.
அரிதாயிருக்கிறது. பாருங்க, நல்லா புரிஞ்சுலுங்க. ஒரு அசுத்தாவி, ஒரு அசுத்தாவி. அப்ப ஒரு ஆவி பிடிச்சவன் அந்த ஆவி அவனை அலக்கழிச்சு கசக்குகிறான். கசக்கிட்டு மாறன்னு பார்த்தா மாறல, மாறன்னு பார்த்தா மாறல. நான் அந்த வீட்டில் நான் வாடகை போகிறேன். ஏன்னா அந்த வீடு நல்லா பிடிச்சி போச்சு. ஒரு மாதிரி பெட்டிகள் பிடிச்சாது, நான் சொல்கிறது நல்லா பிடிச்சி போச்சு, எனக்கு வாடகை ஏற்ற வீடு. திடீர்னு அவர் வந்து சொல்லியார், பீட்டர் நீங்கள் வேறு வீடு பாருங்கள், எங்களுக்கு இந்த வீடு வேணும். நான் உடனே விட்டு மாறுவேனா? சொல்லி பார்ப்பேன், கேட்டு பார்ப்பேன். ஓ, இப்போ ஒன்றும் மாற முடியாது, எனக்கு இன்னும் 6 மாதம் டைம் தந்தாகணும். ஏன்னா அவரை விட ஆள் ஸ்ட்ராங், பணத்திலையும் பலத்திலையும் எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங். அப்போ அவர் என்ன செய்ய முடியாது? என்ன ஒன்றும் செய்ய முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு பிசாசு வந்து அவனை அலக்களிச்சு திரும்பவும் மாறினது போல இருந்து, ஆனால் மாறல திரும்ப. காரணம் என்னன்னா, பிசாசுக்கு உங்க சரீரம், அது அவனுக்கு வீடு ஸ்திரப்பட்டு போச்சு. ஏன் ஸ்திரப்பட்டு போச்சு? இந்த புறஜாதிகளுடைய அலங்காரமும் புறஜாதிகளுடைய யோசனையும் புறஜாதிகளுடைய சிந்தனையும் இருந்ததினால் ரட்சிப்பு இல்லாமல் இருக்கிறோம்.
யாருக்கெல்லாம் புரியுது? ரட்சிப்பு இல்லாம இருக்கிறதுனால் இந்த பிசாசு முழுவதும் நம்ம விட்டு போகல. ஆமே. அப்ப மாறுபாடான சந்ததிக்க அலங்காரமும் மாறுபாடான சந்ததிக்க சுபாவங்களும் இருக்கும் வரைக்கும் எந்த பிசாசும் நம்ம விட்டு போகாது. அப்ப நல்லா புரியணும். ஏன்னு கேட்டா நம்ம சரீரம் நம்ம ஆத்மா அதாவது மாறுபாடு உள்ள சந்ததியின் அலங்காரமும் அவர்களுடைய சுபாவமும் இருக்கிறதுனால் நம்மளை கசக்கி புழிஞ்ச பிறகும் பிசாசு நம்ம குடும்பத்தை விட்டு மாறல. ஏன் மாறல? நம்ம வீடு மாறுபாடான சந்ததியின் அலங்காரமும் யோசனை ரட்சிப்பு இல்லாமல் இருக்கிறது. ஆமே. அதை ஆலயத்துக்கு வர்றோம், பாஸ்டர் சொல்கிறோம், அப்பப்போ விரட்டுறோம். பூரணமாக என்ன செய்யலை? பூரணமாக போன் பண்ணால் குடும்பத்தில் ரட்சிப்பு என்ன செய்யணும்? உண்டாகணும். இப்போ பாருங்க, மாறுபாடான இந்த சந்ததிக்கு நான் என்ன சொல்லுவேன்? அப்போ மாறுபாடான சந்ததியை விட்டு நம்ம விலகி இருக்கிறது மட்டுமில்லை, மாறுபாடான சந்ததியின் அலங்காரமும் நம்மக்கிட்ட இல்லாமல் நம்ம ரட்சிப்பை நம்ம என்ன செய்யணும்? பாதுகாத்து கொள்ளணும். எது வரைக்கும் தான் ஆண்டவர் உபதேசம் தருவார்? எது வரைக்கும் தான் நம்ம கூட இருப்பார்? அப்போ பிசாசு இது இருக்க தான் செய்யும். ஆமே. இனி லூக்கா 11வது அதிகாரம், லூக்கா 11:23 வாசிங்க.
என்னோடே இராதவன்
என்னோட இராதவன்.
எனக்கு விரோதியாய் இருக்கிறான்.
ஆமேன்னு சொல்லலாமே. ஆமேன்னு சொல்லுங்க, உற்சாகமா சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
11:23 தானே? வாசிங்க. என்னோட இராதவன்.
எனக்கு விரோதியாய் இருக்கிறான்.
ஆமேன்னு சொல்லலாமே. அப்ப ஆண்டவருடைய தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய சாயலில் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய சொல்லிய உபதேசத்துக்கு கீழ்ப்படிஞ்சு கேட்காதவன் யாருக்கு விரோதி? நீங்க நினைச்சிருப்பீங்க பாஸ்டருக்கு விரோதின்னு. யாருக்கு விரோதி? ஆண்டவருக்கு, இயேசுவுக்கு விரோதி. நான் உன்னை விரோதிச்சவே மாட்டேன். அப்போ மாறுபாடான சந்ததியை போல அலங்காரத்திலும் சுபாவத்திலும் இருக்கிறவங்க இயேசுவோட இல்லை என்ன அர்த்தம்? வாசி பார்ப்போம்.
என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான்,
என்னோட இராதவன், என்னோட சேர்க்காதவன்.
சிதறடிக்கிறான்.
ஆமே. குடும்பம் சிதறடிக்கப்படும், சரீரம் சிதறடிக்கப்படும், நம்முடைய வாழ்க்கை சிதறடிக்கப்படும், படிப்பு சிதறடிக்கப்படும், வேலை சிதறடிக்கப்படும், தொழில் சிதறடிக்கப்படும். ஆண்டவரோடு இல்லைங்க எல்லா குழப்பமும் என்ன செய்யும்? வந்து சேரும். ஆமேன். 24.
அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல்.
ஆ ஆ ஆ இதுக்கு வசனம் நமக்கு தெரியும். கூட 7 பிசாசு கூட வந்த கதை தெரியும் இல்ல? ஆமென். இப்ப பாரு, நீ ஒருக்க ரட்சிக்கப்பட்ட இந்த மாறுபாடா சந்ததியை விட்டு விலகின, நமக்கிட்ட குடும்பத்தில் இருந்த பிசாசை நெஞ்சு இல்லை, நம்ம சரீரத்தில் இருந்த பிசாசை நெஞ்சு ஓடிச்சு. ஆனால் இது ஓடினோடனே கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். ரிலாக்ஸ். 1900 சம்திங் அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் சீரியஸாக கிடந்து கர்த்தர் வந்து உச்சந்தலை என்று உள்ளங்கால் வரை தொட்டு இங்கே குழி தோண்டகு என்னெல்லாம் அந்த காவதியெல்லாம் விழிச்சு பிக்காயை நம்மட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு 53 53 காரு டீ கொடுப்பார். அவருக்கு காரை பிடிச்சிட்டு வந்து இப்படி செடத்தை பிரேதத்தை யார பீட்டரை செடலத்தை கொண்டு இருக்க காத்திருந்தது. அந்த கடைசி அந்த 10 நிமிஷத்தில் உச்சந்தலைன்று உள்ளங்கால் வரைக்கும் ஒரு கை தடவிச்சு அந்த மனுஷன் சொன்னார், நீ எனக்கு வேணும், உன் வைராக்கியம் வேணும் போன்னு. நான் எழும்பி வந்தேன். எங்கள் அம்மா கல்லுள்ள இல்லையும் காட்டாட்டாக்க அன்னைக்கு வந்திருக்கோம், ஆனாலும் சுருண்டு விழுந்துட்டுனா. புரியுதா? அப்போ இரண்டு இந்த பிசாசு என்ன செஞ்சது? போச்சு. இயேசு என்ன தொட்டாரு, பிசாசு போச்சு. 3 மாதம் எப்பா ஜான் ரவீந்திர தாக்கூர் போயிட்டேன். 3 நாள் உபவாச முகாமில் கலந்து கொண்டேன். அந்த மனுஷன் தொட்டார், உடம்பெல்லாம் அதிர்ந்து 3 நாளும் சாப்பிடாம பைபிளை படித்து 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 3 மாதம் வரை அப்படியே ஒன்றை ஒருக்கா படிச்சுட்டு திரும்பவும் பாதியை படித்தாச்சு. அப்போ எவ்வளோ வெறி கொண்டு படிச்சிருப்பேன்னு பார்க்கணும். என்ன கிடச்சிப்பேன் எனக்கு வேண்டிய மேடம். ஏன் தெரியுமா? பிசாசு நம்மளை விட்டு போச்சு, கொஞ்சம் சமாதானம் வந்து நம்ம இருதயம் திரும்பவும் மாறுபாடான சந்ததிகளோடு. புரியுதா? திரும்ப எத்தனை யார் என்ன கூட வந்திருக்கான்? யாழன்னு வந்துட்டாங்க. முதல் இருந்த உபத்திரவத்தோட அதுக்கப்புறம் தான் அடியும் சண்டையும் வெட்டும் ஜெயிலும் காதும் இதுவும் எல்லா குந்தமும் நடத்திட்டு எங்கே போனேன்? ஃபாரின் ஓடிட்டு. அப்போ அழைச்சியார் சொப்பனத்தில் அப்பப்போ வருவார். பாரில் இருக்கும்போது குடிச்சம்போ சொல்லுவார், அடுத்தவளை பற்றி பேச மாட்டார், என்னை பற்றி, நீ மனம் திரும்பு, நீ எனக்கு வேணும், மனம் திரும்பு, மனம் திரும்புன்னு. நான் சிரிச்சுட்டே இருப்பேன். இவருக்கு சத்தத்தை ஆண்டவருக்கு சத்தம் கேட்க கேட்க போதையெல்லாம் இறங்கிரும். அவனை ஒரு குவார்டர் அடித்த முன்ன இங்கே ஒன்று ஒரு ஃபுல்லு 2 ஃபுல்லு போவோம், ஒன்றும் தெரியாது. கடைசியில் நான் தான் வண்டி ஓட்டிட்டு வரேன், ஒரு சிக்கமே தெரியாது. ஆண்டவர் குரல் கேட்க கேட்க எல்லாம் இறங்கிரும். அப்போ சொல்லுவேன், ஜெகநாதன்ட்டு தான் கூடுதல் சொல்லுவேன், ஜெகநாதனா சீக்கிரம் குடி அவசரம், அண்ணன் குடி நிறுத்தினா இந்த உலகத்துல பிராண்டி கடியே இருக்காதுன்னு.
புரிஞ்சுதா? என்ன பாடுண்டு அத்தனையும் பட்டுட்டு ஃபாரின் போய் அதுலேயும் சும்மா இருந்தானா? 2 தடவை வண்டியை பல்ட்டி அடித்தார். ஒருக்கா ஒரு மறியல், அடுத்தது 3 மறியல். இன்னும் என்ன இல்லாமோ நடந்து பணம். நான் அவர்கிட்ட கேட்டது அதுதான், நான் கை நிறைய சம்பாதிக்கணும், என் அப்பாவுக்கு சொத்து இல்லாமல் எனக்கு சொத்து வேணும், புல்லட்டுக்கு மேலே பயங்கர கொதி, புல்லட்டு வேணும், கார் வேணும், எனக்கு நினச்ச கல்யாணம் எல்லாம் என்னெல்லாம் கேட்டேன்னா செல்ல அப்பன் ஒன்றும் குறவு இல்லாமல் நிறைவாக தந்து வச்சுட்டு ஒரு குழந்தைகிட்ட இருக்கிற மாலையை அது விலை உயர்ந்த முத்தை வாங்கக்கு தேன்குழல் முட்டாய் சூப்பு மிட்டாய் கொடுத்து ஒரு 10 பைசாய்க்கு மிட்டாய் கொடுத்து ஒரு லட்சக்கணக்கில் உள்ள நகையை வாண்டுறது போல பீஸ் பீஸாக எடுத்து போட்டார். ஆமென், ஆமென். கேட்கிறத தருகிற தேவன். ஆனால் அவருடைய வார்த்தையின்படி அவருடைய சித்தத்தின்படி நம்ம சாகிறது வரைக்கும் நம்மளை விடாத தேவன், விடாத தேவன். விடமாட்டார், சாகிறது வரைக்கும் விட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. எங்க ஒன்னில் நெருக்கி கொல்லுவாரு, இல்லையும் கையில தூக்கி எடுப்பார். ஆமென். பிலிப்பு 2:12-16, 12-16 வாசிங்க. ஆதலா
எனக்கு பிரியமானவர்களே,
எனக்கு பிரிய பாருங்க, நான் இன்னைக்கு உங்களை சொல்ல, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பிரியமானவை. வாசிங்க. பிரியமானவர்களே,
நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படிகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடு நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
ஆ ஆ மாத்திரமல்ல இப்பொழுதும் நடுக்கத்தோடும் பிரயாசப்படு. அப்போ இன்னைக்கு பெற்ற ரட்சிப்பை முடிவு பரியந்தம் காத்துக்கொள்ளக்கு பிரயாசப்பட்டுட்டே இருக்கணும். ஆமே. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். தூரம் இருக்கும்போது மட்டுமில்லை, கிட்டே இருக்கும்போது மட்டுமில்லை, எப்பொழுதுமே. அடுத்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார்.
ஏனெனில் ம் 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 ஆ ஆ பாருங்க. ஏனெனில் தேவனே உம்முடைய தயவு தம்முடைய தயவுள்ள சித்தத்தில் விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குறவராக இருக்கிறார். ஆமே. அப்போ நம்ம சொந்த முயற்சியில் நம்முடைய மாறுபாடான சந்ததிக்கா எந்த ஒரு சுபாவமும் அலங்காரமும் நம்மகிட்ட நம்ம சிந்தனை இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், யாது செய்யணும் என்பதை ஆண்டவரே சித்தத்தின்படி நமக்கு தருவார். 14 வாசிங்க பிரதர்.
நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படி எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும்
நான் ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் இன்னைக்கு சொன்ன எதுலையாவது நீங்கள் முறுமுறுப்போடு இருந்தால் உங்கள் ரட்சிப்பும் இல்லை, நீங்கள் உருப்படாமல் போவீங்க. பாஸ்டர் இப்படி சொன்னார், நான் இவ்வளோ மீசையை ஒதுக்கிற அப்புறம் பாஸ்டர் இப்படி சொல்லியாரு, முறுமுறுக்காத, தர்க்கிக்காத. அந்த ரெண்டு வசனத்தையும் வாசிங்க சிஸ்டர்.
கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு
கோணலும் இந்த சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் எப்படி முறுமுறுப்பு இல்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள்.
எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள்.